superstar Rajinikanth அவர்கள் நடித்த சந்திரமுகி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அரண்மனைக்கு ஒரு நாள் வாடகை எவ்வளவு என்றும் அந்த அரண்மனையில் என்னென்ன சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். அரண்மனை என்றாலே அதுல பேய் படங்கள் தான் எடுப்பாங்க. பாழடைந்த பங்களாவில் மோகினி பிசாசி இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. எப்போதுமே அரண்மனைக்கு என்று வரலாறு, புராண கதைகள் என்றெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரண்மனையை தேடி பிடித்து அதிலே தான் படப்பிடிப்பை எடுப்பாங்க. அப்படி ஒரு அரண்மனையில் எடுக்கப்பட்ட படம்தான் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ரஜினிகாந்தின் சந்திரமுகி என்ற திரைப்படம். இயக்குனர் பி வாசுவின் இயக்கத்தில் ரஜினிகாந்த், பிரபு, ஜோதிகா, நயன்தாரா, வடிவேலு, விஜயகுமார், நாசர், மாளவிகா, KR Vijaya, Vineeth என்று ஏராளமான நட்சத்திர பட்டாளங்களின் நடிப்பில் 2005ஆம் ஆண்டு வெளியான படம்தான் சந்திரமுகி என்ற திரைப்படம். ஒரு உளவியல் த்ரில்லர் கதையை காமெடியோடு கலந்து கொடுத்திருப்பார் இயக்குனர் பி வாசு. ரூபாய் 190 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட சந்திரமுகி உலகம் முழுவதும் ரூபாய் 900 கோடி வரையில் வசூல் செய்துள்ளது. நடிகர் பிரபு தன்னுடைய சிவாஜி புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் அதிக நாட்கள் ஓடி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம் என்ற மகத்தான சாதனையை படைத்தது. அதுவும் 890 நாட்கள் ஓடி வசூல் வேட்டையை நடத்தி சாதனையை படைத்தது. இந்த திரைப்படத்திற்கு வித்யாசாகர் இசையும் பக்காவாக இருந்தது. எல்லா பாடலும் ஹிட்டோ ஹிட். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் சரவணன் மற்றும் வேட்டையன் ராஜா என்ற ரோலில் நடித்திருந்தார். நடிகை ஜோதிகா சந்திரமுகியாக கலக்கியிருப்பார். கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு வேட்டையன் மன்னன் ஆந்திராவில் உள்ள விஜயநகரத்திற்கு சென்றான். அப்போது அங்கு சந்திரமுகி என்ற நடன அழகியை பார்த்து அவள் மீது ஆசைப்பட்டான். ஆனால் அந்த நடன அழகியோ மற்றொரு டான்சரான குணசேகரன் மீது காதல் கொண்டாள். இந்த விஷயம் எப்படியோ வேட்டையன் மன்னனுக்கு தெரிய குணசேகரன் தலையை வெட்டியதோடு சந்திரமுகியை நெருப்பில் கொளுத்தி விடுகிறார். தன்னோட ஆசை நிறைவேறாத சந்திரமுகி ஆவியாக வந்து துர்கா உடலுக்குள் செல்கிறாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதுதான் சந்திரமுகி என்ற திரைப்படத்தின் கதை. அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்த அந்த அரண்மனை எங்கு இருக்கிறது என்று பார்ப்போமானால் கர்நாடகா மாநிலத்தில் தான் அது இருக்கிறது. ஆனால் கர்நாடகாவில் மைசூர் பேலஸ் தான் ரொம்பவே ஃபேமஸ். அந்த இடத்தில் பெங்களூரு பேலஸும் ரொம்பவே ஃபேமஸாம். இந்த பெங்களூரு பேலஸ் தான் சந்திரமுகி அரண்மனையாம். இந்த பெங்களூரு பேலஸ்ல தான் பல அறைகளை எடுத்து சந்திரமுகி பட ஷூட்டிங்கை எடுத்திருக்காங்க. ஒரு நாள் ஷூட்டிங்கிற்கு 1.5 லட்சம் ரூபாய் வாடகையாம். படம் எடுக்கும் அறைகளுக்கு செட்டு தனியாக போட்டிருக்கிறார்கள். அப்படி போடப்பட்ட ஒரு செட்டு தான் சந்திரமுகி அறை.
இந்த அரண்மனைக்கு வரும் அதிகாரிகள் ஓய்வு எடுப்பதற்காக தனியாக வீடு இருக்கிறதாம். அந்த வீடுதான் இந்த படத்தில் வினீத் தங்கி நடனம் சொல்லிக் கொடுக்கும் வீடு ஆகும். இந்த பேலஸை சுற்றி பார்க்க இந்தியர்கள் சென்றால் 225 ரூபாய் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சென்றால் 450 ரூபாய் என்று நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறதாம். இந்த பேலஸை நீங்களும் சென்று கூட பார்க்கலாம். இந்த பேலஸ் சினிமா ஷூட்டிங்கிற்காக மட்டுமல்ல, திருமணம் செய்யவும் வாடகைக்கு விடுகிறார்களாம். உங்களுக்கு அந்த அரண்மனைக்கு செல்ல வேண்டும், அங்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருந்தால் நீங்களும் செய்து கொள்ளலாம். இந்த அரண்மனை கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.